ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என் தங்கச்சி வீட்டுக்காரரு ஐயப்பன் கோயிலுக்கு போனார். அவர் வந்து பதினெட்டு வருஷமாக போயிட்டுருக்காரு. இந்த வருஷம் அவர் குருசாமி ஆகியிருக்கார். நான் போயிருந்தேன் அவர் மாலை போடும்போது, மாலை போட்டு இருமுடி கட்டும்போது, சாரி இருமுடி கட்டும்போது நான் போயிருந்தேன். அப்போ மலைக்கு போயிட்டு வந்து என் தங்கச்சி பிள்ளை போயிருந்தான் அப்போ பொங்கலுக்கு ஊருக்கு. அப்போ எனக்காக வெயிட் பண்ணி இந்த பிரசாதம் அனுப்பியிருக்கா, பஞ்சாமிர்தம். சபரிமலையிலேருந்து ஐயப்பனே கொண்டு வந்து கொடுத்த மாதிரி என் தங்கச்சியோட பையன் கொண்டு வந்து கொடுத்தான் எனக்கு பஞ்சாமிர்தம். யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நான் வந்து எந்த கோவில் பஞ்சாமிர்தமாக இருந்தாலும் சாப்பிடுவேன். அது பழனி பஞ்சாமிர்தம் பாருங்க, பஞ்சாமிர்தம்னே வாயெல்லாம் எச்சி ஊறுது. திருச்செந்தூர் பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம், அது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? எல்லா ப எல்லா முருகன் கோயில்லையும் பஞ்சாமிர்தம் ரொம்ப இது பிடிக்கும். ஐயப்பன் இந்த வருஷம் ஐயப்பன் கோயிலேருந்து பாருங்க, விபூதி இட்டு குங்குமம் வச்சு பஞ்சாமிர்தம் சாப்பிட போகிறேன். யாருக்கெல்லாம் பஞ்சாமிர்தம்? இந்த பஞ்சாமிர்தத்தை அப்படி எடுத்து நேராக வாயில் விடுறதை விட அப்படி எடுத்து இந்த கையில் அப்படி விட்டு பாருங்க, அப்படி இந்த கையில் விட்டு ஆஹா, சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பன் பேரை சொல்லும்போது இன்னும் அமிர்தம் கூடுதலாக இருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டு. நோயெல்லாம் பறந்து போகும். நம்ம ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிடும்போதும் அப்படிதான். பகவான் பேரை சொல்லிட்டு நம்ம எந்த எந்த ஆகாரம் எடுத்துக்கிட்டாலும், சாப்பிடும்போதும் சரி, மருந்து சாப்பிடும்போதும் சரி, இந்த மாரி இந்த மாதிரி கோவில் பிரசாதம் சாப்பிடும்போதும் சரி. நேற்று பார்த்தீங்கன்னா ஐயப் நேற்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ச சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அப்போ நேற்று வந்துட்டு பிரசாதம். இன்றைக்கி தை வெள்ளி, தை மா தை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ஐயப்பனுடைய பிரசாதம் வந்திருக்கு, சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் சபரிமலைக்கு போயிட்டு வந்தாங்க? யாரெல்லாம் பஞ்சாமிர்தம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுவோம். ஓகே, பாய். பஞ்சாமிர்தத்தில் அது என்ன சொல்கிறது, டேட்ஸோட விதையே வந்திருக்கு. ஐயோ, பேரிச்ச மரம் டக்குன்னு சில நேரத்தில் டக்குன்னு பேர் வர வரமாட்டேங்குது. டக்குன்னு பேரிச்ச மரத்தோட விதை வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டுங்க. இதை விட ருசி வேறு என்ன இருக்கும்? அமிர்தமே வந்துடுது எங்களுக்கு சபரிமலையிலேருந்து. சரி, ஓகே, கையெழும்பிட்டு வரேன்.